ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகவ் சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கிஷோர் தான் காமிக்கிறாங்க. கிஷோர் வந்து பஞ்சாயத்து தலைவர்களோட சேர்ந்து நேராக நம்ம ரகுராம் வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. ஸோ எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. கையில் பழத்தட்டோட நின்றுட்டுருக்காங்க. அம்மா இப்போது எல்லாரும் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், இங்கே பாருங்க ரகுராம், உங்கள் ஆசீர்வாதம் என் பொண்ணுக்கும் அவசியம். இந்த வீட்டோட ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான் என் மாயா. ஸோ நான் உங்ககிட்ட என்னோட சொந்த பத்தமாக வந்து கேட்கல. நீங்கள் ஒரு பஞ்சாயத்து தலைவருங்கிற அடிப்படையில் என் பொண்ணு கல்யாணத்தை நீங்கள் தான் கல்யாணத்தை நீங்கள் தான் நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதும் ரகுராம் வந்து அதிர்ச்சியாகிறாங்க. ஆமாயா, இங்கே பாருங்க, அவங்களும் வெளியூர் ஆக்கள். ஸோ உங்களை நம்பித்தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா பஞ்சாயத்து தலைவருங்கிற அடிப்படையில் நீங்கள் தான் அவங்க பொண்ணுக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கணுங்கிற மாதிரி பஞ்சாயத்து தலைவர்களும் சொன்னதும் ரகுராமில் மறுத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாமல் அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிஷோர் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக தட்டை வந்து ரகுராம் முன்னாடி நிறுத்துறாங்க. திட்டம் போட்டு என்ன வர வைக்கலான்னு பார்க்கல அப்படின்னு ரகுராம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அங்கே வந்திருக்கிற பெரியவங்களாம் என்னையா பார்க்குறீங்க, தட்டை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னதும் உடனே ரகுராம் ஜானகி தட்டை வாங்கிடு அப்படின்னதும் நம்ம ஜானகி வந்து வாங்கிக்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே கண்டிப்பாக என் பொண்ணு கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிஷோரும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாயத்து தலைவர்களும் சரிப்பா நாளைக்கு பஞ்சாயத்தில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கிஷோர், சீனு, மாயா மூணு பேருமே மொட்டை மாடியில் நின்று பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ சந்தோஷம் தானே உங்க ரெண்டு பேருக்கும், கவலைப்படாத மாயா, நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி உங்க குடும்பத்தோட ஆசீர்வாதத்தோட தான் உங்க ரெண்டு பேரோட கல்யாணமும் நடக்கும். இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது. இதை எந்த பிரச்சனையும் வராம நடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு. இங்க பாருங்க, எப்படியோ ரகுரா மனசை வந்து மாத்திரலானுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு. நீங்க எதை பற்றி கவலைப்படாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம கிஷோர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸுப்பா, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுங்கிற மாதிரி மாயா வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கோமா மாயா. இங்கே பாரு, ஒரு முக்கியமான விஷயம். இங்கே பாரு சீனு, நாளைக்கு நீ தான் மாயா கழுத்தில் தாலி கட்ட போகிறேங்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கிட்ட சீனுவும் கண்டிப்பாக மாமா, நான் எப்படியோ என் முகத்தை வந்து மறைச்சிக்கிறேன், இதான் எங்கள் முறை வழக்கங்கிற மாதிரி சமாளிச்சிடலாங்கிற மாதிரி சொன்னதோ அது எப்படிப்பா சீனுவும் மறைச்சி கல்யாணம் பண்ண முடியும், கவலைப்படாதம்மா, தாலி கட்டி முடிச்சதும் விஷயத்தை நம்ம ஓப்பனாகவே சொல்லலாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம கிஷோர் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையுமே வந்து சார் வந்து கேட்டுட்றாங்க. அப்படின்னா மாயாவும் சீனுவும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புகிறாங்களா, அதனால தான் இப்படி ரகுராம் குடும்பத்தோட ஆசீர்வாதத்தில் வந்து கல்யாணம் பண்ண இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கடவுளே, இது புரியாமல் நம்ம முட்டாள்தனமாக நடந்துட்டு இருந்திருக்கோமே, அப்படின்னா நம்ம சந்தேகப்பட்டது சரிதான். அப்போ சீனுவும் மாயாவும் தான் காதலிக்கிறாங்களா, இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேங்கிற மாதிரி சாரு செம காண்டில் இருக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.